ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹீரோய்க்கு இந்த மேட்ச் ப இந்த மேட்ச் வின் பண்ணால் நம்ம வந்து ஹீரோய்க்கு, அதாவது இந்த மேட்ச் போய் அடித்தா நம்ம வந்து ஹீரோய்க்கு, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். முக்கியமாக லைக் கொடுத்துட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஒன் ரவுண்டு ஒனில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே பிஸ்டல் எடுத்து ஆடுவோம். பிஸ்டல் எடுத்து விட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சரியான அடி அடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, சரியான டேமேஜ். இப்போ வந்து நம்மளுக்கு எனிமி வந்து சரியான அடி அடிச்சிட்டேன், கீ வந்து குதிச்சிருவான். இப்போ வந்து எனிமி தண்ணியில் குதிச்சிருவான். தண்ணியில் கீயை வந்து குதிச்சிருவான். இப்போ வந்து அவனை முடிச்சு விட்டோம், அவனை வந்து முடிச்சு விட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் கில்லு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். கில்லு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உக்காந்து கொஞ்ச நேரம் மெடிக்கெட் போடலாம். மெடிக்கெட் போட்டுட்டு இப்போ நம்ம டீம்மேட் நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நாக் அவுட்டு, இன்னும் ஒரு பிளேயர் தான் இருக்கார், அவரும் நாக் அவுட் ஆகிடுவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டயரில் எகிரி இப்போ மேலே வந்துடணும். அந்த டயரில் எகிரி எப்பவுமே மேலே வந்துடணும். மேலே வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அந்த சைடில் வந்து கவராகி நிற்கணும், கவராகி நிற்கணும். இந்த சைடில் வந்து ஃப்ரீசர் வந்து தூக்கி போட்டேன். அது வந்து கரெக்டாக அந்த கரெக்டாக வந்து எனிமிக்கு வந்து டேமேஜ் போகலை. அதனால் இந்த இடத்துல கவராகி நின்றுட்டு இப்போ மெடிக்கெட் போட ஆரம்பிச்சிடணும். மெடிக்கெட் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கொஞ்ச நேரம் உக்காரலாம். எனிமி வந்து இப்போ வந்து ஏற ஆரம்பிப்பான். இப்போ வந்து பின்னாடி வந்து எனிமி இருக்கானா செக் பண்ணேன். பின்னாடி வந்து எனிமி இல்லை. இப்போ ரெண்டு எனிமி அங்கே தான் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அப்படியே கவராகி கவராகி அடிக்க போகிறோம். கவராகி கவராகி அடிப்போம், மறுபடியும் கவராமல் அடிப்போம், கவராமல் அடிப்போம். ஆனால் ஒன்றும் எனிமி வந்து டேமேஜ் தான் போனது. ஆனால் கில்லு வந்து நாக் அவுட் ஆகலை எனிமி வந்து. இப்போ மறுபடியும் கவரவன் அடிப்பேன், கவரவன் அடிப்பேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து அழுத்துறா சரின்னு சொல்லி சரியான ஹெட்ஷாட்டு. இப்போ பவரை போட்டு இந்தாண்ட வந்துடுவேன். இப்போ வந்து ஜோன் வந்து சிங்காயிட்டே வருது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வருது மொபைல் கட்டாகி அப்படியே நின்றுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா மொபைல் கட்டாகி நின்றுச்சு. கொஞ்சம் டவர் ப்ராப்ளம், அதாவது டவர் இல்லை, கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த ஒரு ப்ராப்ளம், மொபைல் வந்து அப்படியே நின்றுச்சு, ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து தோந்து போயிட்டோம். ரெண்டு கிலோ அடித்தோம், ஒரு நாக் அவுட் அடி ஒரு நாக் அவுட் வச்சோம், ஒரு கிலோ அடித்தோம். நம்ம வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து தோந்து போயிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு டூ வந்து எக்ஸமைட் எடுத்திருக்கேன். ரவுண்டு டூவில் வந்து எக்ஸமைட் எடுத்திருக்கேன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே ஏறிட்டோம். மேலே வந்து ஏறிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, சரியான டேமேஜ் கொடுப்போம். சரியான டேமேஜ் எக்ஸமைட்டில். இப்போ வந்து அவனுக்கு சரியான டேமேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் ஓசிக்கல் ஓசிக்கல் அடிச்சிட்டான். ஆப்போனட் நம்ம டீம் வந்து ஓசிக்கல் அடிச்சிட்டாரு எனிமி வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் உக்காரலாம். உக்காந்துட்டு இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான் எனிமி ஆப்போனட்டில். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் உக்காந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்ச நேரம் உக்காரணும். அப்படியே உக்காந்து சுற்றி சுற்றி பார்க்கலாம். இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கில் அடிச்சிட்டான். ஒரு கில் அடிச்சுட்டு டப்புன்னு வந்து இந்த இடத்துல ஒரு எனிமி இருப்பான். அவனையும் வந்து சரியான டேமேஜ் கொடுத்துட்டான். டேமேஜ் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நேராக வந்து ஏற ஆரம்பிக்க போகிறேன். ஏறி போய் இப்போ என்ன பண்ணணும்னா சரியான அடி எக்ஸமைட்டில் அடிச்சுட்டு ரெண்டு கில் அடிச்சிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா round one round first round வந்து வின் பண்ணிட்டோம். ஆப்போனட்டில் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து எக்ஸமைட் வச்சு அடிச்சோம். எக்ஸமைட் வச்சு அடிச்சு கில்லு முடிச்சிருக்கோம். ரெண்டு கில்லு அடிச்சிருக்கோம் எக்ஸமைட் வச்சு. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஎம்பி, அதாவது யூஎம்பி எக்ஸமைட் இந்த கன் வந்து எடுத்திருக்கோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நேராக அந்த டயரில் வந்து எகிறணும். இந்த டயரில் வந்து எகிறி மேலே போகணும். மேலே போயிட்டு இந்த இடத்துல வந்து எப்பவுமே இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கணும். அந்த மேலே வந்து எகிறணும். ஆனால் கரெக்டாக வந்து எகிற முடியல. நான் வந்து என்ன பண்ணேன்னா கீயை வந்து குதிச்சிட்டேன். கீயை குதிச்சுட்டு இப்போ வந்து நேராக சைடில் இப்படி உரசிட்டு போ போகலாம். ஏன் அந்த சைடு வந்து ஓரமாக ஓரமாக ஏன் அந்த சைடு போகிறேன்னா, எனக்கு வந்து ஓப்பனில் போனால் நம்மளை அடிச்சிருவான். அதனால தான் கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். இப்போ மறுபடியும் எகிரி எகிரி அடித்து பார்ப்போம். டேமேஜ் வந்து போனது எக்ஸமேட்டில் வந்து சரியான டேமேஜ். இப்போ மறுபடியும் ஈர்த்துக்கிட்டு போகலாம். இப்போ வந்து அவனுக்கு சரியான டேமேஜ். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா யூஎம்பி வச்சுருப்பேன். மறுபடியும் அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அட்டு வா வால் போட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா கில்லு வந்து முடிச்சிருக்கணும். ஏன்னா லாங்கில் வந்து ஒரு எனிமி இருக்கான், அவன் வந்து நம்மளை முடிச்சிருவான். அதனால் குளோவல்குள்ளாரே கவராகி வந்து நம்ம அடிச்சிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்டு டூ வந்து வின் பண்ணிட்டோம். நம்ம டீம்மேட் வந்து நம்ம டீம்மேட்டு மூணு பேர்த்த முடிச்சிட்டாங்க. நான் ஒரு ஆள் ஒரு கிலோ மட்டுமே அடித்தேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே எக்ஸமைட்டு யூஎம்பி வச்சு தான் இப்போ ஆட போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து நின்றுவேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு அந்த ஒரு நேர் பொசிஷனில் நேராக இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பொசிஷனில் எனிமி வந்து நிற்பான். பாருங்க, அந்த இடத்துல நிற்பான். நம்ம வந்து ஸ்கோப் போட்டு கரெக்டாக மண்டை மேலே வச்சு விடணும். ஆனால் நம்மளுக்கு வந்து சிக்கலை. இப்போ என்ன பண்ணணும்னா வால் போட்டு கொஞ்சம் கவராகி அப்படியே நிற்போம். நின்றுட்டு மறுபடியும் உள்ளார கவராகி கவராகி அடித்து பார்க்கலாம். அப்படியே கவராகி நிற்கலாம். மறுபடியும் சூர் காட்டலாம் கொஞ்சம் நேரம். ஆனால் கொஞ்சமே எனிமி வந்து வர மாரி தெரியல. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மறுபடியும் வந்து என்ன பண்ணணும், மேலே ஏறணும். எனிமி வந்து வர மாரி தெரியல. இப்போ வந்து பவரை போட்டு இந்தாண்ட சைடு வந்து வந்துடுவேன். இப்போ ரஷ் பவர் போட்டு இந்தாண்ட வந்துட்டேன்னா இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கீயை வந்து குதிச்சிருவோம். கீயை வந்து என்ன பண்ணணும்னா அப்புறம் சரியான அடி எனிமிக்கு வந்து நாக் அவுட்டு நாக் அவுட் வச்சுட்டு பின்னாடி இருந்து ஒரு எனிமி அடிச்சிருவான். இது வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். பின்னாடி எனிமி பார்க்கல, பின்னாடி எனிமி பார்க்கல, பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால் பின்னாடி நின்று ஒரு எனிமி வந்து அடிச்சிருவான்.
நம்மளுக்கு ஒரு கில் வந்து வந்துருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா நாம் வந்து நம்ம டீம்மேட் வந்து மறுபடியும் மூணு பேர்த்த அடிச்சிட்டாங்க, நாம் ஒரு ஆள் அடிச்சிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கில் வந்து வந்துருச்சு. இந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்ம அதே கன்று தான் எடுத்திருக்கோம், எக்ஸமைட்டு யூஎம்பி. ஆப்போனெட்டில் வந்து ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேம் வந்து கொண்டு போகலாம், ஃபைனல் ரவுண்டு வரலையும் கொண்டு போகலாம். ஆனால் நம்ம வந்து அவங்கள அவங்களுக்கும் கொஞ்சம் திறமை வேணும் கேம் ஆடுறதுக்கு, ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஎம்பி எடுத்திருக்கோம். யூஎம்பி எக்ஸமைட்டு இது ரெண்டு கன்று தான் அப்போலேருந்தே வச்சுருக்கோம். இப்போ வந்து நேடு வந்து கரெக்டாக போடலாம். இருங்க கொஞ்ச நேரம் இது போட்டு க்ளோ க்ளோ இது வந்து க்ளோ, அது பார்த்திங்கன்னா க்ளோவில் இல்லை, கிரனேட் போட்டிருக்கோம், அது வந்து நேடு போட்டிருக்கோம். நேடில் வந்து கரெக்டாக வந்து எனிமி சிக்கலை. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி பார்க்கலாம். எனிமி வந்து இந்த லைனில் இல்லை, அதாவது இந்த சைடில் எனிமி எங்கேயுமே இல்லை. இப்போ வந்து மே சைடில் வந்து எனிமி இங்கே இல்லை. இப்போ வந்து சரியான அடி அடிப்போம், எக்ஸமைட் வச்சு அடிப்போம். எக்ஸமைட் வச்சு அடிச்சிட்டோன்னா இந்த இடத்துல வந்து நான் கொஞ்ச நேரம் நிற்பேன். எனிமி வந்து பின்னாடி இருப்பான், நான் வந்து பார்க்கவே இல்லை. பார்க்காத வந்து மெடிக்கெட் போட்டேன். மெடிக்கெட் போ அதான் பார்க்காம மெடிக்கெட் போட்டேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏழு கில்லு, அதாவது இது லாஸ்ட் ரவுண்டு, என் டீம்மேட் வந்து முடிச்சிருவாங்க. முடித்து இந்த மேட்ச்சை வந்து நம்ம போய் அடிச்சிருப்போம். ஸோ கைஸ், இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம ஏழு கில்லு அடித்து எம்ஐபியை வந்து தரமான பூயா எடுத்திருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் நம்ம வின் பண்ணால் நாம் வந்து அதாவது ஹீரோய்க்கு ஹீரோய்க்கு எப்போவுமே நம்ம மாஸ்டர் புஷ் பண்ணுவோம். நம்மளுக்கு வந்து நிறையா ஒர்க்குன்றதால நம்மளுக்கு வந்து இப்போ மாஸ்டர்லாம் புஷ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நம்ம ஹீரோய்க்கு போயிட்டோம். ஏழு கில்லு அடித்து எம்ஐபியை வந்து நம்ம வந்து ஹீரோய்க்கு போயிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.